வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே முன்னூற்றி எழுபத்தி நான்காவது புகழாகும். அலைவாய் முருகனுடைய பண்ணாகும். தன்னன்னாத் தன்னன்னாத் தனத் தனத் தன்னன்னாத் தன்னன்னாத் தன்னத் தன்னத் தன்னன்னாத் தன்னன்னாத் தனத் தனத் தனதான துருக்காத்துறவே திருப்பிரு அதுபோர் தினமே படுப்பிரிய துணையாட்டனிலாட்கிடக்கிற பெயராகி சுகமே சுகமே தினித்தினி துடநீர் கடனை பதிப்பெற துறை போர் தரை மேல் சனித்தனை தெழையாரோ. சருகாய் பிணி நோய் தரித்தொரு திருமேற் பல நாள் படுத்தழ தனியாய் துணை நீங்கி சுற்றிட திருநீயும் சமமாய் படையார் துதித்திட பரிவாய் பலனாய் கருத்துடர் தவமேற்றனையே பதைத்தனை தருள்வாயே தவமேற்றனையே பதத்தனை தருள்வாயே. பருகா கனிசாற்றுடர்களே துளமே தடியார் படைப்பினை பரிவாய் சிரமே தவர்க்கருள் தருவோனே. பணிவாய் கடல் கோ திரமெச்சிய சிவனார் கருளார் பொருட்படு பணிவார்த்தையுமே சொலப்புகழ் குருநாதாம். இருகாற்கடலே திடுசுர குளவோர் சிறையே தவித்துதி இடிவோர் பதிதா கரக்கரீர் குலமாள எழில்வேல் கரமேற்றிடிக்கிற துணிவேற்றலைவாய் சுரர்களீர் திடமாய் துணை காத்திருக்கிற பெருமாளி. எழில்வேற்கரமேற்றிடிக்கிற துணிவேற்றலைவாய் சுரர்களீர் திடமாய் துணை காத்திருக்கிற பெருமாளே முருகா முன்பாடியவர்க்கு அருளமுதை அள்ளித்தாம்.